இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா hydraulic system and pneumatic system இந்த ரெண்டத்தோட பேசிக் டிஃப்ரென்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஹைட்ராலிக்கில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிட் ஃப்ளூயிடாட்டு நம்ம ஆயில் யூஸ் பண்ணுறோம். நியூமேட்டிக்கில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிட் ஃப்ளூயிடாட்டு நம்ம இங்கே ஏர் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஹைட்ராலிக்கில் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் ப்ரெஷராட்டு நம்ம செவன் ஹண்ட்ரட் பார் வரை நம்ம யூஸ் பண்ணுறோம். நியூமேட்டிக்கில் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் ப்ரெஷர் வந்து டென் பார் வரை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். எதுக்கு இதில் டென் பார் வரை யூஸ் பண்ணுறோன்னா, டென் பாரை விட அதிகமாக நம்ம யூஸ் பண்ணோம்னா உள்ள ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஜென்ரேட் ஆகும். ஹீட் ஜென்ரேட் ஆகிறதுனால சிலிண்டர் வால்வ்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகும். அதனால் நம்ம நியூமேட்டிக்கில் பார்த்தீங்கன்னா டென் பாரை விட அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். hydraulic பார்த்தீங்கன்னா க்ளோஸ் சிஸ்டம், pneumatic பார்த்தீங்கன்னா ஓப்பன் சிஸ்டம். க்ளோஸ் சிஸ்டம்னா நம்ம ஆப்ரேஷனுக்கு கொண்டு போகிற ஏர் ஆயில் எல்லாத்தையுமே அப்படியே ரிட்டர்ன் ஆட்டு நம்ம மறுபடியும் டேங்குக்கு கொண்டு வந்துடும். இந்த சர்க்குலேஷன் தான் நமக்கு மாறி மாறி நடந்துட்டுருக்கும். அதனால் இதை க்ளோஸ் சிஸ்டம்பாங்க. நியூமேட்டிக்கில் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, நம்ம ஒருக்கா ஆப்ரேஷனுக்கு ஏர் கொண்டு போயிட்டோம்னா அதை ரெண்டாவது நம்ம அட்மாஸ்பியரில் விடு விட்டுருவோம். அதனால் அதை வந்து ஓப்பன் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஹைட்ராலிக்கில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் லூப்ரிகேஷன் சிஸ்டம் அதிலே இருக்குது. நியூமேட்டிக்கில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் லூப்ரிகேஷன் சிஸ்டம் தேவைப்படும். செல்ஃப் லூப்ரிகேஷன் சிஸ்டம்னா ஆயில் வந்து ஆல்ரெடி ஒரு லூப்ரிகேஷன் தான். அது வால்வு சிலிண்டர் எல்லாத்துக்கும் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அதில் ஒரு லூப்ரிகேஷன் கிடச்சிடும். ஆனால் நியூமேட்டிக்கில் பார்த்தீங்கன்னா அந்த இது கிடையாது. அதனால் நம்ம எஃப்ஆர்எல் யூனிட்டில் எல்லுங்கிறதுக்குள்ளே நம்ம ஆயில் ஃபில் பண்ணி வச்சுருப்போம். எல் என்ன பண்ணோம்னா ஏரையும் ஆயிலையும் மிக்ஸ் பண்ணி சிலிண்டர் வால்வு எல்லாத்துக்குமே அனுப்பும். பட் ஆனால் இப்போ உள்ள கம்பெனிகளில் இப்போ உள்ள இல்லை மேக்ஸிமம் இப்போ எல்லா கம்பெனிகளும் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் ஏரியாலேயே ஆயிலையும் ஏரையும் மிக்ஸ் பண்ணி சென்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஹைட்ராலிக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு ஸ்பீடு லிமிட் வந்து மீடியமாக தான் இருக்கும். நியூமேட்டிக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு லிமிட் வந்து ஹையாக இருக்கும். ஹைட்ராலிக்கில் வந்து பம்பு நெசசரி, pneumatic பார்த்தீங்கன்னா கம்ப கம்ப்ரஸர் வந்து நெசசரி. ஹைட்ராலிக்கில் பார்த்தீங்கன்னா நாய்ஸ் வந்து அதிகமாக வராது. நியூமேட்டிக்கில் பார்த்தீங்கன்னா லாட் ஆஃப் நாய்ஸ் நமக்கு வரும். hydraulic பார்த்தீங்கன்னா most expensive, pneumatic less expensive. Most எக்ஸ்பென்சிவ்னா அதோட காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதில் யூஸ் பண்ணக்கூடிய வால்வில் வந்து மெட்டீரியல் வந்து ஹைடெக் மெட்டீரியலாக இருக்கிறதுனால அதோட காஸ்ட்டு இது வந்து அதிகமாக இருக்கும். pneumatic பார்த்தீங்கன்னா அலுமினியத்தில் யூஸ் யூஸ் பண்ணுறோம். அதனால் மேக்ஸிமம் வந்து அதோட காஸ்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? இது பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.